Hi friends, welcome to sivi family vlog. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ரெண்டு vlog வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பாரிஸ் போகிற ஒரு வேலை இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஸ்பென்சர் பிளாசா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பென்சர் பிளாசாக்குள்ளே போயிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா 14 வருஷம் கழிச்சு நான் திரும்ப ஃபஸ்ட் டைம் போகிறேன். 14 வருஷத்துக்கு முன்னாடி போனது. நாங்கள் கல்யாணம் ஆன புதுசில் போனோம். அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் பிறந்து எங்கேயுமே போக முடியலையே. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பசங்களாம் பெருசாக அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம். ஸ்பென்சர் பிளாசா தான் ஃபஸ்ட்டு. நான் எங்களுக்கு கேள்விப்படும் போது மால்னால் ஸ்பென்சர் பிளாசா தான், அதுவும் அதில் தான் போனால் தான் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு இந்த மாதிரி எக்ஸ்லேட்டர் எல்லாமே இங்கே தான் இருக்குது அப்படின்னு பார்த்தது. ஆனால் இப்போ எல்லா இடத்துலையும் தெருக்கு ஒரு மால் மாதிரி வந்துடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடை நிறைய கடை இருக்குது. ஸ்பென்சர் பிளாசா பற்றி தெரிஞ்சவங்க அடிக்கடி போகிறவங்களுக்கு மட்டும்தான் இது எந்த கடையில் போய் வாங்கினா கரெக்டாக இருக்கும், எந்த கடையில் குவாலிட்டியாக இருக்குது, எந்த கடையில் ரேட்டு அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்றது தெரியும். எங்களுக்கு தெரியல, நாங்களே எவ்வளோ வருஷம் கழித்து போகிறோம். அதனால் ஏதாவது வாங்கலான் தான் போனோம். பட் வந்து ஜுடியோவில் நல்லாயிருக்கும், அங்கே வந்துட்டு ப்ரைஸும் ஓகே, பிராண்டடாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாங்கள் போனதே ஜுடியோ தான் போனோம். ஆனால் வந்து இவருக்கு அந்த கலர் காம்பினேஷன் பிடிக்கல. அதனால் சரி நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப எங்கள் இது சனி புரட்டாசி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்துக்கு கிளம்பி போனோம் குடும்பமாக. Only girls, not boys, only girls. நான், என் தங்கச்சிங்க, அப்புறம் அம்மா, தம்பியோட ஒய்ஃபு, குழந்தை எங்ககிட்ட இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் வந்துட்டாங்க. ஏன்னா பைக்கில் கூப்பிட்டு வர வேணாம்னு சொல்லிட்டு. மெயினாக எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா என் லாஸ்ட்டு தங்கச்சி இருக்கால, லாஸ்ட்டு அவள் வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து புடவை வாங்கி கொடுக்குறோம், தீபாவளிக்கு நான் வாங்கி கொடுக்க போகிறேன் உங்க எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் எங்களை அழைச்சிட்டு போனாள். வீட்டுக்கு பெரிய பொண்ணு, நான் தான் செய்யணும். ஆனால் வந்து அவளுக்கு அது விருப்பமாக இருக்குது, நான் அவங்க எல்லாருக்குமே புடவை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருமே அழைச்சிட்டு போனான். நாங்கள் ஃபஸ்ட்டு இதை எங்கே பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கு பிளான் பண்ணோம். அப்படி இல்லைன்னா வந்து வீராஸ்க்கு போகலான்னு, அதுக்கப்புறம் இல்லைன்னா ஃபைனலாக வந்து குரோம்பேட் போத்தீஸ் போகலான்னு தான் பிளான் பண்ணோம். நடுவில் வந்து லக்ஷ்மி பொட்டிக்கு அவங்க வந்து எக்ஸ்போ போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து அவங்க எப்போ எக்ஸ்போ போட்டாங்களோ அப்பத்துலேருந்தே நாங்கள் பேசுகிறோம். என்னோட ரெண்டாவது தங்கச்சி சரண்யா இருக்கா பாருங்க, அவள் சொன்னால் ரொம்ப நாளாக சொல்லிச்சுக்க நம்ம அங்கே போகலாம், எக்ஸ்போவில் போகலாம், எக்ஸ்போக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. ஆனால் எங்களால் அப்போ போக முடியல. ஸோ இப்போ வந்து தீபாவளிக்கும் கரெக்டாக வரவே வந்து போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ இவளுமே வந்து உங்கள் எல்லாருக்குமே நான் வாங்கி தரேன், நீங்கள் அங்கே என்ன பிடிச்சிருக்கோ அவங்களுடைய கலெக்ஷன் என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துருங்க அப்படின்னாங்க. நாங்கள் போனோம். நாங்கள் வந்து செகண்ட் டே போனோம், ஃபஸ்ட் டே போகல. தேர்ட் அன்றைக்கி அவங்க போட்டிருந்தாங்க, நாங்கள் ஃபோர்த் அன்னைக்கு போனோம். கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அப்பப்போ புது புது கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு எங்கெங்கே அங்கங்கே நின்று வந்துட்டு அவங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அவங்க கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இங்கே வந்து வீடியோஸ் வந்து எடுத்துக்கலாம். பட் அவங்கள வீடியோ எடுத்தோம் அப்படின்னா அது வந்து அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் போடணும் அப்படின்னு அங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து அவங்களெல்லாம் வீடியோ எடுக்கலை, நாங்கள் போனது மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் தேர்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. ப்ளஸ் வெளியவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரியும் வச்சுருக்காங்க.
கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கச கஜன்னு இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணுறது. அங்கே இருக்கிற இதில் மெயினாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொடக்ஷன் சாரீஸ் எல்லா சாரீஸும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் சூப்பராக வந்து எல்லாருமே அந்த கவனிக்கிற விதம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேரம் நின்றுட்டுருக்காங்க, எல்லோரும் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. ஒரு இடத்துல நின்றுட்டு ஒரு 10-15 பேர் அந்த சாரி எடுங்க, அந்த சாரி எடுங்க, அது ஆனால் அது இதுவா அதுவான்னு கேட்டுட்டு உங்களுக்கு என்னக்கா கேட்டீங்க, நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகம் சுளிக்காமல் அவங்க பண்ணுறது வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் 3வது ஃப்ளோரு லிஃப்ட்டில் வந்துட்டோம். என்னோடய தம்பி குழந்தை நாங்கள் வச்சுருந்தோம். அவங்க வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க வண்டி, அதனால் நாங்கள் முன்னாடி ஃபஸ்ட்டு போயிட்டோம். ரொம்ப க்ரௌடாக இருக்குது, அப்படி பெரிய க்ரௌடில் வந்து அழைச்சிட்டு போகல குழந்தை, கொஞ்சம் க்ரௌடு ஓகே தான். அப்போ கூட குழந்தைய வந்து என் தம்பி வெளியே வச்சுக்கிட்டேன். நாங்களாம் மட்டும்தான் உள்ளே போயிட்டு தேவையான சாரீஸு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நிறைய எது எது பிடிச்சிருக்கோ அப்போ அதை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல ஓரமாக உட்காந்து எங்களுக்கு எது எது தேவையோ அதெல்லாமே பிரித்து எடுத்துகிட்டு மீதியை வந்து அங்கேயே வந்துட்டு எங்கெங்கே எடுத்தோமோ அதெல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா அங்கங்கே எங்கே உட்காடுறாங்களோ அங்கேயே அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க. சாரீ வந்து கவுண்டரில் இருக்கிறத தாண்டி கீழெல்லாம் நிறைய இடத்துல வந்து கூச்சி கூச்சி வச்சுருக்காங்க. இப்போ நான் ஒருத்தவங்க வந்து 30-40 சாரீ எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா ஒரு 4-5 பேர் வராங்க அவங்க ஃபேமிலிலேருந்து. ஒருத்தவங்க 10-10 சாரீ எடுக்கிறாங்கன்னா 30 சாரீ 40 சாரீ எடுக்கிறாங்கன்னா அதுலேருந்து ஒரு 5 சாரீ 6 சாரீ தான் எடுத்துகிட்டு மீதி அதே இடத்துல அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க. அது மட்டும் கொஞ்சம் வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் பாவம் இல்லை, அவங்க எல்லாருமே எடுத்து வைக்கணும், எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அந்த ஒரு ஒரு செக்ஷனுக்குமே வந்து 2-3 பேர் இருக்காங்க. ப்ளஸ் அவங்க கீழே எங்கெங்கே போட்டிருக்காங்களோ அதையுமே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அவங்களுடைய ஒரு ஒரு பாக்ஸாக வரும்போது ஒரு ஒரு சாரீ, இந்த சாரீ இந்த அதோடைய ப்ரைஸு, அதோடைய கலரு, அதுக்கப்புறம் எல்லாமே காட்டுறாங்க. அது யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதையும் அவங்கவுங்க எடுத்துக்கிறாங்க. நாங்கள் அவங்கக்கிட்டேருந்து எந்த சாரியுமே எடுக்க முடியல எங்களால், அந்த க்ரௌடுக்குள்ளேயும் நுழைய முடியல. நாங்கள் சுற்றி சுற்றி எங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் மட்டும் அப்படியே ஒரு பல்காக எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது ஆரஞ்சு வந்து நான் என்ன சாரீ எடுத்தேன் அப்படின்றத வந்துட்டு உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள். இந்த 2 சாரியுமே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு வந்துட்டு சாரீஸ்லாம் பார்த்து எடுத்துகிட்டு கொஞ்சம் தம்பி அழுவ ஆரம்பிச்சிட்டான், குழந்தை அழுவ ஆரம்பிச்சிட்டான். அதனால் அவங்க என் தம்பி, தம்பி ஒய்ஃபு, குழந்தை 3 பேரும் முதலே கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே ஸ்நாக்ஸ்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு வாங்கினது எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம். உள்ளே வாங்கினதை விட வெளியே தான் நிறையவே வாங்கிட்டோம். ஊறுகாய் ஐட்டம்ஸ் எங்கள் ஃபேமிலிக்கே பார்த்தீங்கன்னா ஊறுகாய்லாம் வந்துட்டு ஊறுகாய், புளி சாதம், பொங்கல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பைத்தியம் மாதிரி. எங்கே பார்த்தாலும் நாங்கள் எல்லாருமே ஒன்றாவே நின்றுவோம். அதனால் அங்கே இருக்கிற ஊறுகாயில் வந்துட்டு 4 ஐட்டம் வாங்கினோம். ஒன்று வந்து பருப்பு பொடி வாங்கினோம், இன்னொன்று வந்துட்டு பிரண்டை துவையல் வாங்கினாங்க, அப்புறம் மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய். இந்த 4 ஊறுகாய் வாங்கிட்டு அது இல்லாமல் ஸ்நாக்ஸ் வாங்கினாங்க. ஜெல்லி ஐட்டம், முறுக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு அந்த அங்கே பாருங்கள் 2 பேர் 2 வால் இருக்காங்களா, அந்த 2 வால் வந்தாலே நமக்கு வந்து கொஞ்சம் செலவு தான். அது இல்லாமல் வெளியிலேயே வந்து இந்த வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் அந்த ஐட்டம்ஸ்லாம் விற்கணும், கிச்சன் ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும்ல. இது ரொம்ப நாளாக வந்து இந்த மெஷர் பண்ண தண்ணி வாட்டர் பாட்டில் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுவுமே அவளே தான் வாங்கி கொடுத்தா என் தங்கச்சி. அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணீங்க? நாங்கள் எதுவுமே பண்ணலை. போகிற செலவு, கார் செலவு, போகும்போது வரும்போது ரிட்டர்ன் செலவு அவளோட தான். அங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றதும் அவளோட தான். அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் இதெல்லாமே வாங்கினதும் அவளோட தான். எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு, ஏன்னா ஒரு பட்ஜெட் வச்சுருந்தேன், இந்த பட்ஜெட்டில் வந்து நீங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் சொன்ன பட்ஜெட்டை விட அதிகமாகவே போயிடுச்சு. கிட்டத்தட்ட அவளுக்கு வந்து எல்லாருக்குமே சேர்த்து 15,000 ரூபாய் கிட்ட செலவு.
போக வர ப்ளஸ் சாரி நாங்கள் எல்லாமே வந்துட்டு அதிகமாக அவள் சொன்னாலுமே இந்த அளவுக்கு போதும் அப்படின்னு சொல்லி நாங்களே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே வேணான்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாரீ எடுத்துட்டா சீதாலாம் அப்படி தான் எடுத்துட்டேன். நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கு 2 சாரீ அப்படி எடுத்துட்டேன், எங்களுக்குன்னு பிரித்து கொடுத்த சாரியில். அதே போல் இவ்வளோ அதே போல் தான் அவளுக்கானது வந்து 2 சாரீ எடுத்துட்டேன். அம்மாவுக்கு வந்து அவங்களுக்குலாம் கணக்கே கிடையாது, அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சாலும் இவ வந்து வாங்கி கொடுத்துருவா. ஸோ இவ தான் சிவரஞ்சனி, இவ தான் வந்து எங்களுக்கு வந்து சாரீ வாங்கி கொடுத்தா. எல்லாத்தையும் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வாங்கிட்டு கேபுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். கேபு கிடைக்கல. ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் வரும்போது உடனே கிடச்சிச்சு, போகும்போது கேபே கிடைக்காம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா 10 ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் 6:30க்கே எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டோம். அங்கே 6:30க்கு எடுத்து முடித்தோம். வெளியே அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்துட்டு ஒரு 7:30 8 மணிக்கெல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். எங்கள் அம்மாலாம் வந்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்தாங்க, இவளுங்களோடலாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காந்துட்டாங்க, நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்கன்னா, அது வந்து என்னோடய தம்பி ஒய்ஃபுக்கு அவளோட சாரீ, ரெட் கலர் சாரீ. இதுவுமே அவள் எடுத்தது, அந்த மகேஸ்வரி சில்க்குன்னு நினைக்கிறேன். இந்த சாரீ அவளோட சாரீ தான். அவள் 2 சாரீ எடுத்தா. அதுக்கப்புறம் எல்லோரும் பிடிச்ச சாரீ தான் எடுத்தோம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் வச்சு வச்சு பார்த்து எடுத்தோம். இது வந்து என்னோடய அம்மாவுக்கு எடுத்தது, வீட்டில் சும்மா ரஃபாக கட்டிக்கிற மாதிரி, கோவிலுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்தது. என் தங்கச்சி எடுத்து கொடுத்தது. அவங்களுக்கு வந்து 2 சாரீ எடுத்தான்னு நினைக்கிறேன். இதுவும் எங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தது தான். நாங்கள் ஆக்சுவலி இந்த மாதிரி கலெக்ஷனுக்காக தான் மெயினாக போனோம். இது காஞ்சி காட்டன், இந்த மாதிரி காட்டன் சில்க்ஸ் எடுக்கணுன்னு தான் போனோம். காட்டன் சாரீஸ் தான் எடுக்கணும்னு போனோம். கங்கா ஜமுனா பார்டர் இந்த மாதிரி வச்சு தான். ஆனால் வந்து கிடைக்கல. இது வந்து என்னோட சாரீ. நான் 2 சாரீ எடுத்தேன்னு சொன்னால, அதில் வந்து ஒரு சாரீ இந்த சாரீ. ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி இந்த வீடியோக்காக இல்லை வெளியே சும்மா கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி கட்டுறதால நான் இந்த மாதிரி 2ஆக எடுத்துக்கிட்டேன். ஒரே சாரியாக அவ்வளோ காசு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என் தங்கச்சி சீதாக்கு ரெண்டாவது ஃபஸ்ட்டு தங்கச்சி, இவ ஒரே சாரியாக எடுத்துட்டேன். இது வந்து இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2400 ரூபா. இதுவும் என்னோட சாரீ தான். 2 சாரீ நான் எடுத்ததெல்லாம் அதில் இன்னொரு சாரீ இது. இதுவும் வந்து 700 600 ரேஞ்சு. அதுவுமே வந்து 700 600 ரெண்டுமே வந்துட்டு நான் எனக்கு சொன்ன பட்ஜெட்டில் வந்து நான் 2 சாரீ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்தது வந்துட்டு இதுவுமே வந்து என்னோடய ரெண்டாவது தங்கச்சி சரணி, அவள் எடுத்த சாரீ. அவளுமே வந்து இதை போல் சும்மா கோவிலுக்கு இந்த மாதிரி 2ஆக எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இது ஒரு சாரீ எடுத்தா. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து எங்கள் அம்மாவுக்கு எடுத்தது. இது வந்து என்னோடய தங்கச்சி, லாஸ்ட் தங்கச்சி, இப்போ எங்களுக்கு எடுத்து கொடுத்தாலும் அவங்களோட மாமியாருக்கு எடுத்த சாரீ. இது வந்து அவளோட சரணி எடுத்தது. 2 சாரீ எடுத்தான்னு சொன்னாலும் அதில் ஆரஞ்சு ஒன்று, இந்த க்ரீன் கலர் ஒன்று. ஸோ இதில் கட்டும்போது அழகாக இருக்கும். நம்ம எப்படி வந்துட்டு பின் பண்ணி கட்டுறோமோ அந்த மாதிரி அழகாக இருக்கும். ஸோ இதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை எல்லாரையும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.